25 ஆண்டுகளாக சிறப்பான முறையில் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கும் நெட்சர்ப் நிறுவனத்தின் மூலம் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஹேர் நியூட்ரிமெண்ட் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரத்யேக மூலிகைகள் மற்றும் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது மற்றும் முடி இழைகளை பாதுகாக்கவும், முன்கூட்டிய முடி நரைப்பதை தடுக்கவும் மற்றும் உடைவதால் ஏற்படும் முடி சேதத்தை கட்டுப்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உச்சந்தலையில் ஊட்டமளிக்கிறது, வலுவான, நீண்ட மற்றும் ஆரோக்கியமான முடியை ஊக்குவிக்கிறது. தேங்காய் எண்ணெய், அரிசி தவிடு எண்ணெய், vitamin A, vitamin D, vitamin E போன்ற முக்கிய பொருட்களின் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. முக்கிய பொருட்களின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் முடி வளர்ச்சியை துரிதப்படுத்த உதவுகிறது. இது இயற்கையாகவே முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரச் செய்கிறது. அரிசி தவிடு எண்ணெய் முடி வளர்ச்சியை தூண்டுகிறது, முன்கூட்டிய முடி நரைப்பதை கட்டுப்படுத்துகிறது மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வைட்டமின் இ ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டுள்ளது. இது முடி சேதத்தை தடுக்க உதவுகிறது. வைட்டமின் டி முடி வளர்ச்சி சுழற்சியின் முன்னோடி மற்றும் முடி உதிர்வை தடுக்கிறது. வைட்டமின் இ முடி வளர்ச்சியை தூண்டுகிறது, முன்கூட்டிய முடி நரைப்பதை தடுக்கிறது மற்றும் பிளவு முனைகளை சரிசெய்து பளபளப்பாக மாற்றுகிறது. இந்த ஹேர் நியூட்ரிமெண்டை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்க்கலாம். உங்கள் உள்ளங்கையில் பொருத்தமான அளவை எடுத்து அது திரவமாக மாறும் வரை தேய்க்கவும். உங்கள் உச்சந்தலையிலும் முடியிலும் தடவி மெதுவாக மசாஜ் செய்யவும். ஒரு மணி நேரம் கழித்து தேவையென்றால் குளிக்கலாம். இதன் விலை 80 கிராம் 260 ரூபாய் ஆகும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.